தலக்காடுங்கிறது எங்களுடைய தோட்டம், வெங்கடாஜலபதிங்கிறது என்னுடைய பெயர். எங்கள் எங்கள் வீட்டுக்கடி தான் இது வைக்கணும். வேற இந்த ஆளுங்கிட்ட நீங்கள் வாக்கில் டவுனுக்கு போயிடுறீங்க, அது வேலை இந்த வேலை இதுக்கு எங்களுக்கு தெரியாது போயிடுதுங்க. இல்லைன்னா அப்போவே நான் ரெண்டு வயல் கூட வச்சிருப்போங்க, ரெண்டு ஏக்கரா கூட போட்டிருப்போம்.
ரெண்டு கை இந்த அளவு பிடிக்கிற அளவுக்கு, ரெண்டு கை சேர்ந்து பிடிக்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து கிட்டத்தட்ட வந்து ஆறு மாசமா வந்து என்கொயரி மட்டும் பண்ணிட்டு இருந்தாப்புல.
ம் ம் ஆமாங்க ஆமாங்க. ம் சரி. ஆ சரி.
நீங்க
நம்ம ஊர்லேயே நிறையா விவசாயிங்க விவசாயம் பண்ண முடியாத குத்தகைக்கு விட்டுட்டு அவங்களாம் வெளியில போயிடுறாங்க.
குத்தகைக்கு கூட ம் நம்ம தோட்டத்தை பார்க்கும்போது ஒரு பசுமையா ஒரு செல்தோட்டத்தில் வைக்கிற கண்ணை ஒரு காட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்காரு.
இப்போ ஒரு மன திருப்தியாக இருப்பேன், பசுமையாக இருக்குது. ஆ ஆ இதெல்லாம் வந்து வருமா?
ஆ ஏக்கருக்கு வந்து சராசரியா நாற்பது லட்ச ரூபா அப்படிங்கிறது இன்னைக்கு உள்ள விவசாயத்துல ரொம்ப வந்து சாயாது.
ஆ இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி பதினஞ்சு அடிக்கு மேலே போய் கிளைகள் அதிகம் இருக்கும்போது அங்கே வெயிட் அதிகம் தாங்க.
ம் அனைத்து விவசாயிகளுக்கும் ஒரு அன்பான வணக்கங்க.
வணக்கம் வணக்கம்
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பசுமை பாரத நிறுவனத்திலிருந்து இந்த இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்ட விவசாயிகளை சந்தித்து நம்ம மீட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதில் நாமக்கல் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கயா மகாகனி இப்போ எல்லா விவசாயிகளும் கேட்டுட்டு இருக்கிறீங்க, பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, அதை அதனுடைய டீட்டெயில்ஸ் நிறையா கேட்டுட்டு இருக்கீங்க. நம்ம நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மாதம் முன்னாடி கயா மகாகனி வந்து விவசாயி சாகுபடி பண்ணியிருக்காங்க. நம்ம விவசாயிகிட்டயே நேரடியாக கேட்டு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம் சார், உங்களை நம்மளுடைய விவசாயிகளுக்கு அறிமுகப்படுத்திக்குவோம் சார்.
வணக்கம் சார். வணக்கம் சார். வணக்கம் சார். ஆ சரிங்க சார்.
உங்களை பற்றி சொல்லுங்கள் சார்.
சார் நான் ஒரு விவசாயி. ராசிபுரம் தாலுக்காவில், நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் தாலுக்காவில் பட்டணமணிப்பும்பாளையம் கிராமத்தில் தலக்காடுங்கிறது எங்களுடைய தோட்டம், வெங்கடாஜலபதிங்கிறது என்னுடைய பெயர். எங்கள் பையன் வந்துங்க வைசாக்கில் ஸ்டீல் பிளான்ட்டுக்கிறான். அவன் தான் அந்த கன்று, இந்த மகாகனி கன்று வைக்கணுங்கிற ரொம்ப ஒரு ஆர்வமாக இருந்தான். ஆறு மாதம் அதை வந்து எதை செய்யலாம் இதை செய்யலாம்னு அவனுக்கு ஒரு எண்ணங்கள் மாறி மாறி வந்ததுனால சரி இதையே செய்யணும் அப்படின்னு ஒரே வ வல்லக்கட்டாயத்தில் சாரை ஃபோனில் பேசி அங்கே கிரா தோட்டத்துக்கு வந்த சாரும் வந்தாருங்க. அவங்களையும் கன்சல்ட் பண்ணி இதை வைக்கணுங்கிற ஒரு முடிவு பண்ணி நாங்கள் வச்சோங்க. வைக்க இது வந்து இன்னும் கொஞ்சம் முன்கூட்டியே எங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் இன்னும் நாலு வருஷத்துக்கு முன்னே கூட இதை வச்சுருக்கலாங்க. சரி இதை வச்சு ட்ரெயில் என்னென்னு பார்த்துட்டு எப்படி வளர்ச்சி வருதுன்னு பார்த்துட்டு சரி இன்னும் இன்னும் ரெண்டு வயல் வைக்கலாங்கிறத கூட ஏற்பாடு இருக்குதுங்க சார். ஆனால் இவ்வளோ கா வறட்சியும் தாங்கக்கூடிய இதுகள் எங்களுக்கு தெரியாது போயிடுதுங்க. இல்லைன்னா அப்போவே இன்னும் ரெண்டு வயல் கூட வச்சுருப்போங்க, ரெண்டு ஏக்கரா கூட போட்டிருப்போம். இது பரவாயில்லைங்க. இது வருங்காலத்தில் நமக்கு இந்த லேபர் தொந்தரவுலாம் அவங்ககிட்ட எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலைக்கு வானா கூட வந்தாங்கன்னா அந்த குறிப்பிட்ட டைமுக்கு வர முடியல. அதனால தான் இந்த மரத்தையே நான் காட்டில் வச்சேங்க. இது மார்க்கெட்டிங் பண்ணணும், நல்லா வச்சு பண்ணி நல்ல முறையாக வரணுங்கிறதுக்காக தான் என்னுடைய கொள்கைங்க. பரவாயில்லைங்க. இது
இப்போ இப்போ நடவு பண்ணி கரெக்டாக வந்து எத்தனை மாதம் ஆகுது சார்?
நவம்பரில் ம நடவு பண்ணுங்க. நவம்பர் இருபத்தி ஏழுன்னு நினைக்கிறேன்.
சரி. ம் ம் ம்
இருபத்தி ஏழு பண்ணி இருபத்தி ஏழு தாங்க நடவு பண்ணணும்.
ம் ம்
நடவு பண்ணி அதுலேருந்து தண்ணி ஒரு ஒரு ப ஒரு ஏழு எட்டு தண்ணி அட அடந்து அடந்து விட்டோங்க.
ஓகே.
வாய்க்கால் பண்ணி வாய்க்காலிருந்து தண்ணி விட்டோம்.
ம்
சும்மா பொலச்செடி அதிகம் இல்லை, ஏதோ கொஞ்சம் நஞ்சம் மட்டும் வந்தது.
ம் ம் ஓகே.
அதுவும் ஆஃபீஸ்லேருந்து எங்களுக்கு கொடுத்தாங்க, பொழக்கன்னு எங்களுக்கு கொடுத்தாங்க.
ம் ம்
வச்சு சேதாரம் உற்பத்தி பண்ணிட்டோங்க. ஆனால் இந்த கவாத்து தான் எல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு இருக்கிறோம். அந்த மீடெல்லாம் எடுக்கணும்.
இப்போ உங்கள் உங்கள் பையன் வந்து சார் ஆறு மாதம் வந்து எங்களையும் தான் பா ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தாப்புல.
ஆமாம் ஆ சரிங்க சார்.
கிட்டத்தட்ட வந்து ஆறு மாசமாக வந்து என்கொயரி மட்டும் பண்ணிட்டு இருந்தாப்புல. நீங்கள் எப்படி பண்ணுறீங்க, எங்கெங்கே செஞ்சுருக்கீங்க, என்னென்ன பண்ணுறீங்க, நீங்களும் அப்படி தானே பண்ணீங்க?
ஆ சரி. ம் ஆமாம் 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 ஆ பார்த்து.
எங்கள் கூட செடி கொடுத்த இடத்தெல்லாம் வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு நம்ம பண்ணக்கூடிய சர்வீஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் செடி வந்து போட்டீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. ஆமாங்க. பார்த்தோங்க, வந்து பார்த்தோங்க, இடத்தெல்லாம் பார்த்தோம்.
ம்.
பார்த்துட்டு சரி அவங்களும் இது மாதிரி பண்ணியிருக்கிறாங்களே, நாமளும் போட முடியாதா, ஏன் நம்ம இதை செய்ய முடியாதுங்கிற ஒரு முயற்சியில் தான் சரி இதை பண்ணணுங்க. இதுவும் பரவாயில்ல எங்களுக்கு. இது ரொம்ப.
இப்போ ஒரு பத்து மாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நியரஸ்ட்டு வந்து நம்ம சுற்றளவுன்னு கால்குலேஷன் பண்ணோம்னா கீழே வந்து பார்க்கும்போது ஒரு பத்து இன்ச்சுக்கு மேலே நம்ம சுற்றளவு வந்துருச்சு.
ம் சொல்லுங்கள். ஆ ஆ கிட்டத்தட்ட ஆமாம்.
நியரஸ்ட்டு ரெண்டு கை இந்த அளவுக்கு பிடிக்கிற அளவுக்கு, ரெண்டு கை சேர்ந்து பிடிக்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தூர் வந்து பெருத்துருச்சு.
ம் ம் ஆமாங்க ஆமாங்க. ம் ம் ஆமாங்க.
நம்ம மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ரொம்ப வறட்சியான மாவட்டம்.
ஆ ஆ காசு வர.
ராசிபுரம் நாமக்கல் மாவட்டம் ரொம்ப ஒரு சில மழை பெஞ்சுன்னா ரொம்ப மழை இருக்கும், இல்லைனா வந்து ரொம்ப வறட்சியாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம். வறட்சி வறட்சி தாங்க.
இந்த வறட்சி மாவட்டத்தில் இந்த மாதிரி ஒரு மரப்பயிர் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா க்ரோத் வந்துருக்குது.
ஆமாம் ஆமாம். குரோத்து இது எங் இதே மாதிரி மரம் இது வேறு வெரைட்டிங்க. அது அது அங்கே ரெண்டு இடத்துல ஊனிருக்காங்க.
ம் சரி.
ஆனால் சைஸ் இது மாதிரி வரல, நிறமும் வேற மாதிரி நிறம் இருக்குது. கருப்பு அது ஒரு மாதிரி நிறம் இருக்குது.
ம் ம்
இந்த வளர்ச்சியும் கிடையாது, இந்த பருவனும் இந்த அளவு இல்லை, இது மாதிரி இல்லைங்க.
இல்லை இல்லை கண்டிப்பாக.
அது மூணு வருஷம் அது அவங்களாம் ஊனி மூன்றரை வருஷம் ஆகுதுங்க.
ஆ ஆ ஆ இப்போ நம்ம ஊனி கரெக்டாக வந்து பத்து மாதத்தில் வந்து ஆ ஒரு மாதத்தில் இந்த அளவுக்கு வந்து க்ரோத் வந்துருக்கு சார்.
பத்து பதினோரு மாதம் ஆகுதுங்க. ஆமாம்.
வளர்ச்சியில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக திருப்தியாக இருக்குங்களா?
வளர்ச்சி எங்களுக்கு இந்த அளவுக்கு வரும்னு எங்களுக்கு தெரியலையே. தெரியலன்னா அப்போ அந்த வகையில் நம்ம எல்லாம் ஊனி இருப்போமே.
<laughs> முன்னாடியே தெரிஞ்சிருந்தா.
தேங்காமல் ஊனியிருந்தோம்னா இந்த எங்களுக்கு இன்னும் அதில் எங்களுக்கு ஒரு ஆறு லட்ச ரூபா மீதி ஆயிருக்கோம்னா. வெங்காயத்தை போன வருஷம் வச்சுங்க, செம்ம லாஸ் எனக்கு.
ஆ ம் ம் ம்
கம்முன்னு நான் அதில் இவங்க வந்ததுக்கு நான் வெங்காயத்தை வைக்காத அதெல்லாம் ஊனி இருந்தேன்னு வச்சுங்க கீழேலாம், எனக்கு அதில் நான் பணம் நஷ்டம் இருக்காது.
கண்டிப்பாக. ம் நம்ம தோட்டத்தை பார்க்கும்போது ஒரு பசுமையாக ஒரு செழிப்பாக வந்து இருக்கும்.
இப்போ ஒரு மன திருப்தியாக இருப்பேன், பசுமையாக இருக்குது. ஆ ஓ இந்த அளவுக்கு நம்ம செஞ்சிட்டோம், வருங்காலத்தில் பையனுக்கு வேலை கொஞ்சம் குறைவு, கூலி ஆளுக்கிட்ட நான் இருக்கையிலேயே இவ்வளோ தொந்தரவு பண்ணுறோம்னா அவங்களாம் வந்து ஒன்றும் பண்ண முடியாது.
கண்டிப்பாக. இன்னைக்கு எல்லா விவசாயிகளுமே வந்து சார் இப்போ நீங்களா பரவாயில்ல இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க.
ம்
சில பேர் வேலையாள் பிரச்சனைனால வந்து காட்டே சும்மா போட்டு வேற வேற.
விட்டுட்டு போயிடுறாங்க.
கண்டிப்பாக.
விவசாயம் நம்ம ஊர்லேயே நிறையா விவசாயிங்க விவசாயம் பண்ண முடியாத குத்தகைக்கு விட்டுட்டு அவங்களாம் வெளியில் கிளம்பிடுறாங்க.
குத்தகைக்கு கூட. கண்டிப்பாக
காரணம் வந்து லேபர் கிடைக்காத காரணம் தாங்க.
கண்டிப்பாக
எப்படி வருதே தெரியல, நம்ம தோட்டத்துக்கு இது ஒர்க் ஆகுமா அப்படின்னு இருக்கிற விவசாயிகள்லாம் பார்த்துட்டு இது என்ன இவ்வளோ விலை போட்டு வாங்கி வச்சு இது வருமா, எல்லாம் ரோடு ஓரத்தில் ஒன்றரை கண்ணை வைக்கிறத விட்டு இதை வைக்கிறாரு அவரு அப்படியே தான் சொன்னாருங்க.
கண்டிப்பாக. ரோட்டில் வைக்கிற
வந்தாரு காட்டுக்குள்ள ரெண்டு பாலை வச்சுட்டு வருவாங்கல்லாங்க, வந்து பார்த்துட்டு ரோடு ஓரத்தில்
ரோட்டு ஓரத்தில் வைக்கிற கண்ணை ஒரு காட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்காரு.
ஆ ஆ இதெல்லாம் வந்து வருமா அப்படின்னு பேசுனாங்க.
ஆ
சரி நான் பயந்துக்கிட்டோம், சரி இதோட நிறுத்திக்கலாமா அப்படின்னு.
ஆ கண்டிப்பாக. ஏன்னா இன்றைக்கி வந்து சார் மரத்தினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நாளைக்கு வந்து ஒவ்வொரு நாள் ஏறிக்கிட்டே தான் போயிட்டு இருக்கு.
நான் பரவாயில்ல. சரி சார்.
மரத்தை எப்படி தங்கத்தோட ரேட்டோ அது மாதிரி மரத்தினுடைய ரேட்டும் மரத்தினுடைய தேவைகளும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அதிகமாகிட்டே தான் போயிட்டு இருக்கு.
ம் சரிங்க.
அப்படி போயிட்டு இருக்க காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு மரப்பயிர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம் யூஸ்ஃபுல்லாகும்.
ஃப்யூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரிட்டர்ன் வேல்யூம் கிடைக்கும்.
ம்
அவரேஜாக ஒரு மரத்துக்கு வந்து குறைஞ்சபட்சம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் ரூபா மாதிரி கிடைச்சா கூட
பத்தாயிரரூவா கிடைக்கும்.
ம்.
நம்மளுக்கு வந்து இன்றைக்கி ஒரு நானூறு மரம் போட்டிருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது லட்ச ரூபா நம்மளுக்கு வந்து ப்ராஃபிட்டபிள் வந்து கிடைக்கும் சார்.
நாற்பது வரும். ம் ம் ஆ Right right. ஆ ஆ ஆ
ஒரு ஒரு ஏக்கருக்கு வந்து சராசரியாக நாற்பது லட்ச ரூபா அப்படிங்கிறது இன்றைக்கி உள்ள விவசாயத்தில் ரொம்ப ரேரான விஷயம்.
ஆ அதான் ரைட்டு.
என்ன நம்ம விவசாயத்தில் பாடுபட்டு எடுத்தாலுமே அந்த அளவுக்கு நம்ம ரிட்டர்ன்ஸ் வந்து எடுக்க முடியாது.
ம்
இது ஒரு பத்து வருஷத்தில் வந்து நம்ம அதிகபட்சம் டென் இயர்ஸில் வந்து நம்ம வெட்டிடலாம் சார்.
வெட்டிடலாம். ம் ம்
இந்த க்ரோத் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் இயர்ஸில் வெட்டிடலாம்.
சரிங்க,
அதுக்கான ப்ராஃபிட்டபுளும் நம்மளுக்கு வந்து நல்லா இருக்கும் சார்.
கிடைக்கும். இப்போ இதில் எட்நூறு மரம் இருக்குதுங்க.
கண்டிப்பாக. ஆ
எட்நூறு மரம் இருக்குதுங்க சார்.
ஆமாம் சார், எழுநூற்றி ஐம்பது மரம் சார்.
எட்நூறு எட் எழுநூற்றி எண்பதா ஐம்பது.
ஐம்பதுங்க.
ஆ இது அந்த அளவுக்கு வரும்போது மேலே உயரமாக வரும்போது எங்களுக்கு ஒரு சந்தேகம், ரொம்ப ஹைட்டாக வரும்போது காற்றுல ஒடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்விங்க.
ம் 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 இப்போ நீங்கள் கேட்ட கொஸ்டின் கரெக்டான கொஸ்டின் சார்.
ம் ம்
இப்போ ஒரு மரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தூர் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஆமாம்.
இப்போ எந்த மரமே வந்து பார்த்தீங்கன்னா சாயக்கூடிய மரங்கள் வந்து உங்களுக்கு வந்து கீழே பருமன் கம்மியாக இருந்து மேலே பிரான்ச்சஸ் கிளைகள் நிறையா இருந்துச்சு அப்படின்னா அந்த மரம் என்ன ஆகும்னா காற்றடிச்சுன்னா ஈஸியாக வந்து அந்த மரத்தை சாய்ச்சிரும்.
ம் சரி. ம் ஆ ஆ ம் சரி.
இப்போ இந்த மரம் நம்மளுக்கு வந்து சுற்றளவு வந்து பார்த்தீங்கன்னா இப்போவுமே இந்த அளவு இருக்குது, ரெண்டு கை பிடிக்கிற அளவு சுற்றளவு இருக்குது.
ம் சரிங்க. ம் சுற்றாலும். ஆ ம் ம் ம்
இது மேலே வந்து பிரான்ச்சஸ் கிளைகள் போகும். நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு பதினஞ்சு அடிக்கு மேலே கிளைகளை விட்டுறணும்.
ம் ம் ஓ, அது அதுக்கு மேலே போய் ஆ விட்டுறணும்.
அப்படி பதினஞ்சு அடிக்கு மேலே கிளைகள் என்ன பண்ணணும்னா ஃபுல்லாக விட்டுறணும்.
ம் சரிங்க.
பதினஞ்சு அடிக்கு மேலே ஃபுல்லாக கிளைகள் போனாதான் இந்த மரம் வந்து பெருக்கும்.
ஆ சரி. ம் ஓஹோ, சரி சரி.
அப்படி இந்த மரம் பெருக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா காற்றடிச்சா நம்மளுக்கு வந்து இந்த மரம் வந்து சாயாது.
ம் ம் அதுதான் அடி இப்போ பருவம் நல்லாயிருக்கும்.
வேரும் வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து ஆணிவேர் சிஸ்டம், வேரும் வந்து ஆணி வேராக போயிடும்.
ம் சரி சரிங்க.
அப்படிங்கும்போது பட்சத்தில் அந்த மரம் வந்து நமக்கு வந்து சாயாது.
இது ஆணிவேர்.
ஆமாம், அப்படிங்கும்போது மரம் வந்து சாயாது.
ம் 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 இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி பதினஞ்சு அடிக்கு மேலே போய் கிளைகள் அதிகம் இருக்கும்போது அங்கே வெயிட் அதிகம் தாங்கும் இல்லைங்க?
ம் கீழே அதுக்கேற்ற பருமன் வந்துடும்.
மரம் வந்துடுது. ஓஹோ,
ஓ இப்போ இந்த இதில் இப்போ இந்த மரத்தில் பிரான்ச்சஸே இல்லை சார்.
சரிங்க.
இந்த ரெண்டு பிரான்ச்சஸ் மேலே விட்டுருக்குறீங்க.
ஆமாம் ஆமாம்
இப்போவுமே இது ரெண்டு கை பிடிக்கிற அளவு சுற்றளவு இருக்குது.
வந்துடுது. ஆ சரிங்க.
கிட்டத்தட்ட பத்து இன்ச்சு சுற்றளவு இருக்குது. இது மேலே போயிட்டு பிரான்ச்சஸ் வரும்போது இது முப்பது இன்ச்சு சுற்றளவு வந்துடும்.
சரிங்க.
அப்படி முப்பது இன்ச்சு சுற்றளவு வரும்போது என்ன ஆகாது அப்படின்னா காற்றுல வந்து நமக்கு வந்து சாயாது.
சாயாது. எங்களுக்கு இந்த மரம் வச்சதுனால ரொம்ப ரொம்ப இப்போ எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குதுங்க.
ஆ <laughs> கண்டிப்பாக.
இல்லைன்னா மற்ற அதை இதையும் செஞ்சுக்கிட்டு மன உளைச்சல் ஆகிட்டு.
ஆ காடு பார்த்து பார்த்தாலும் சும்மா இருக்கும், விவசாயம் பண்ணலனாலும் கஷ்டம்.
ஆமாம் ஆமாம். மற்ற ஆ யாரையும் இருக்க முடியறதில்ல.
இது இத்தனை ஏக்கர் காடை வச்சுட்டு எல்லாரும் சோளம் போடுறாங்க, இவர் காட்டை உழாமலே சும்மா போட்டு வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ அதான் அதான் ரோட்டில் ஓடுற மரத்தை கூட காட்டில் ஓடிட்டு இருக்கிறான்
<laughs>
அப்படின்னு. சரி சொல்கிறாங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சு சொல்கிறாங்க அவங்க.
கண்டிப்பாக. இப்போ வளர்ச்சியை பார்த்துட்டு எப்படி சொல்கிறாங்க சார்?
எங்க
வளர்ச்சியை பார்த்துட்டு வந்து
அது இப்போ ரெண்டு ஒருத்தர் பார்த்துட்டு இப்போ இந்த கடலக்காய் போடும்போது வந்திருந்தாங்கல்ல, அந்த வண்டி ஓட்டுறவங்க வந்துட்டு பார்த்துட்டு, ஏப்பா இது எப்படிப்பா இவ்வளோ உயரம் வந்துருக்குது, நிறமே இது ஒரு வேறு நிறமா இருக்குது, அங்கெல்லாம் ஒன்று ஒன்று நிறம் வேறு இருக்குது, இந்த மரத்தினுடைய இது வேற வேறு கலராக இருக்குது அப்படின்னு.
ஆ ஆ
அதுக்கு இவ்வளோ விலையாருன்னு கூட கேட்டாங்க.
கண்டி
சரி சரி, விலை விலை வந்து விதை பொருள் விலை அதிகம்னு எதிர்பார்க்கக்கூடாது.
கண்டிப்பாக விதை தான் தரமான விதையான்னு பார்க்கணும்.
அது அப்போ தான் தரமான விதையாக இருக்கும்.
கண்டிப்பாக.
எங்கள் பையன் அதான் சொன்னான், விதை பொருளை மட்டும் அஞ்சக்கூடாது, விலையை கூடுதலாக இருக்குன்னு அஞ்சணும்னா நமக்கு வெட்டு பொருள் கூடுதலாக கிடைக்காது.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவன் அந்த கேள்வி கரெக்டாக சொன்னாங்க.
உங்கள் பையன் வந்து சார் அவர் விசாகப்பட்டினத்தில் இருக்காப்புல, கிட்டத்தட்ட ஆறு மாசமாக எங்களையும் தூங்க விடல.
ஆ
இதுக்கு சில கேள்வி கேட்டு இதில் உள்ள விளக்கங்கள்லாம் ஃபுல்லாக இதில் என்ன ஏது எப்படி என்ன எல்லா விளக்கங்களையும் கேட்டுட்டு தான் கிட்டத்தட்ட ஃபார்மே பண்ணாப்புல.
ஆ ஆ ம் ம் ஆ
கிட்டத்தட்ட எங்களை தவிர ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது இடத்துல என்கொயரி பண்ணியிருந்தாப்புல.
பண்ணிருப்பா வா கே கேட்டுப்பா.
எங்களை மட்டும் இல்லை, எங்களை தவிர ஒரு முப்பது நாற்பது இடத்துல என்கொயரி பண்ணி அதுக்கடுத்து அந்த அங்கே பெஸ்ட்டாக பண்ணுறாங்க, பெஸ்ட்டாக செய்கிறாங்க, இங்கே நம்மளுக்கு எல்லா சர்வீஸும் கரெக்டாக பண்ணுறாங்கிற பட்சத்தில் அவங்க பையனே வந்து அந்த வாய்ப்பை கொடுத்தாப்பு.
ஆ ஆ அதான் ஆ ஆ ம் வாய்ப்பு கொடுத்துருவோம். அதாவது ஜூன் மாதத்துலேயே இது வைக்க வேண்டியது. நான் ஜூன் மாதத்துலேங்க இது வைக்க வேண்டியதுங்க.
நவம்பர் ஆயிடுச்சு.
ஆமாம், அது காரணம் வந்து எங்கெங்கேயோ ஃபோன் போட்டு பேசிக்கிட்டு தான் இருக்கு. நான் அமைதியாக இருங்க, அவசரப்படாதீங்க. ஆனால் எங்கள் வீட்டுக்காரி தாங்க இது வைக்கணும். வேற இந்த ஆளுங்கிட்ட நீங்கள் வாக்கில் டவுனுக்கு போயிடுறீங்க, அது வேலை இந்த வேலைன்னு. இந்த ஆளுங்கிட்ட லேபர்கிட்ட நான் படுற பாடு என்னால் சிரமமே தாங்க முடியல.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
வச்சா எங்கள் வீட்டுக்காரி பேர் அனுசியாங்க.
ம்
இது வச்சு ஆகணும்னு முடிவில் இருந்தது. இல்லைன்னா எந்த எல்லாமே பண்ணக்கூடாது, கடக்கட்டும் அப்படிங்கிற ஒரு நாள் சரி.
ம் ம்
அதுக்கு மறுபடியும் இது இது முறைப்படி பார்க்க போனால் எங்கள் எங்கள் வீட்டுக்காரிக்கு ரொம்ப இது வைக்கணும்னு ரொம்ப ஆர்வங்க.
கண்டிப்பாக. ஏன்னா வறட்சியிலும் நல்லா தாங்குது சார்.
அதுக்கு மேலே தாங்கலை சார். இப்படி வரைச்சிருக்கோம்னா கூட இந்த கூட தண்ணி அதிகம் விடணும்னு இருந்தேன்.
நல்லா வறட்சியிலும் நல்லா செழிப்பாக இருக்குது, நல்லா பச்சை பச்சைன்னு செழிப்பாக இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். பரவாயில்லைங்க, ஏதோ இது வச்சதுக்கு எங்களுக்கு இது ஒரு வயல் வேலை மிச்சம்.
ம்
ஏதோ வருங்காலத்தில் பையனுக்கும் ஒரு வேலையில் அவனுக்கு வந்து அவன் பார்த்துக்குவான், எதிர்காலத்தில் பார்த்துக்குவான்.
கண்டிப்பாக. இன்னும் ஒரு வருஷத்துக்கு மேலே அந்த காட்டில் நம்மளுக்கு வேலையே இல்லை சார், மெயின்டெனன்ஸே இல்லை.
வேலையே இல்லை. ம்
இது மேலே போய் நிழல் அடிச்சிருச்சு விழுந்துருச்சுன்னா கீழே புல்லுகளும் நம்மளுக்கு முளைக்காது, ஆட்டோமேட்டிக்காக ஃபார்ம் வந்து டவுன்.
ம் அந்த பில்லு வெட்ட வந்தாங்களே லேபருங்க, பில்லு வெட்டுறதுக்கு வந்தாங்க பெண்ணாளுக்கு ஒரு பத்து பேர்த்து வந்து அந்த செடி செடி இருக்கிறதா அப்படி வெட்ட சொன்னோம்.
ஆ ம்
பார்த்துட்டு அப்பா இது என்ன சினிமா படம் எடுக்கலாம் மாட்டேங்குது இப்படி இருக்குது. ஆமாம் சார், இதை சொன்னாங்க, நான் சொன்னதான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், நல்லாவே இருக்குது அப்படின்னு.
ஆ ஆஹா கண்டிப்பாக. ஆ
அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. ஏதோ எங்களுக்கு மன திருப்தி சார் இது.
கண்டிப்பாக. பின்காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சார், இப்போ நீங்கள் இதில் வந்து மரங்கள் மட்டும்தான் நீங்கள் நினைக்கக்கூடாது.
ம் ம் ம்
இதில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து மிளகு சாகுபடி பண்ணலாம்.
இடையிலைங்களா ஊடு பயிரா?
ஊடு பயிராக இந்த இந்த மரத்தூரில் என்ன பண்ணலான்னா மிளகு செடி ஊனி இந்த மரத்தில் என்ன பண்ணலான்னா கொடி ஏற்றி விடலாம்.
ஆ ம் ம் கொடி ஏற்றி விடலாம். அதான் மலையெல்லாம் அது மாதிரி தான் செய்வாங்க. இந்த என்னமோ மரத்தை உணி ஏற்றுவாங்க, வேறு ஒரு மரம்லாம்.
ஆ ஸோ மற்ற மரங்களை ஊனி ஏற்றி விடுவாங்க.
ம் சவுக்கு. ம் ம் ம்
நம்ம இந்த மரங்களை என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து ஃப்யூச்சரில் இன்னொரு இன்னொரு ஒரு வருஷம் கழிச்சு என்ன பண்ணலான்னா தேவைப்பட்டால் மிளகுகளை வந்து நம்ம கொடியேற்றி விடலாம்.
ம் கொடி ஏற்றி விடலாம். ம் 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 ரைட் ரைட்.
அதுவும் உங்களுக்கு வந்து அடிஷ்னல் ப்ராஃபிட்டாக உங்களுக்கு ஹில்ஸ் ஏரியாவாக இருக்கிறனால இந்த நிழல் மட்டும் இருந்தால் போதும், ஆட்டோமேட்டிக்காக இன்றைக்கி மிளகுக்கெல்லாம் நல்ல ரேட்டு.
ம் சரிங்க சார். ம் சரி.
கிட்டத்தட்ட வந்து
ஐயோ மிளகுலாம் கொல்லி பேர் கொல்லிமலை மிளகு பேர் போனது. அது மாதிரி இங்கேயும் அது மாதிரி செஞ்சு பார்க்கலாம், அதையும் செஞ்சு பார்க்கலாம்.
புதுசாக போய்ட்டு நம்ம பையனை வந்து உள்ளூர் உள்ளூர் லோக்கலில் ஸ்கூல் இருக்கும்.
ம் சரி சார்.
இந்த ஸ்கூலை விட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும்னா வெளியூரில் போய் படிக்க வைப்போம்.
சரிங்க சார்.
அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா எல்லாரும், என்னடா இருக்க ஸ்கூலை விட்டுட்டு வெளியூரில் போய் இவர் தேவையில்லாமல் படிக்க வைக்கார அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம் சரி. ஆ ஆ ஆ அப்படி படிக்கிற காலத்துல தான் அப்படி வந்தது அவனுக்கு.
ஆனால் படித்து நாளைக்கு ஒரு வேலைக்கு போனவிட்டு என்ன சொல்லுவாங்க,
ஆ ஆ சொல்லுங்கள் சார்.
வர்றோம் அந்த காலத்தில் விவரமாக போய் அந்த பையனை நல்லா படிக்க வச்சு இன்றைக்கி வந்து அவர் பையனை வந்து கலெக்டர் ஆக்கிட்டாரு, டாக்டர் ஆக்கிட்டாரு இன்றைக்கி ஒரு ஐஏஎஸ் ஆக்கிட்டாரு, ஒரு ஆஃபீஸர் ஆக்கிட்டாரு, ஆனால் நம்ம வந்து நம்ம பையனை படிக்க வைக்காம விட்டோமே அப்படிங்கிற வருத்தம் எப்போ போடுவாங்கன்னா அப்போ தான் போடுவாங்க.
அங்கே படிக்க வச்சிருவோம். ஆ ஆ டாக்டர் ஆகிட்டார். ஆ ஆ ம் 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 அப்போ தான் போடுவாங்க.
அது மாதிரி புதுசாக ஒன்று செய்யும்போது யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒன்று செய்ய சொல்கிறது
சரி சொல்லுவாங்க சொல்லுவாங்க. நம்ம அதை அவங்க சொல்கிறாங்கன்னு வருத்தப்படக்கூடாது. அவங்க சொல்கிறாங்க, நாம் அதை சில விஷயங்கள் தெரிஞ்சதுனால நம்ம செஞ்சு பார்த்த மாதிரி தான் அவங்க ஓ ரைட் அன்றைக்கே அது மாதிரி செஞ்சுருக்காங்க, நாம் வந்து பார்த்தோம், நாம் ஒரு வழியில் செஞ்சிருக்கக்கூடாதுன்னு அவங்க மனசில் தோணும்.
உங்களுக்கு திருப்தி இருந்துச்சுன்னா நீங்கள் செய்யலாம் கண்டிப்பாக. இது எல்லா ஊரில் எல்லா விவசாயிகள் கூட இயல்பு தான் சார், எல்லா விவசாயிகள் கூட இயல்பு தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
உங்கள் மனசுக்கு திருப்தின்னு படுறத நீங்கள் வந்து செய்யுங்க, அதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை.
ம் சரிங்க சார், சரி சரி.
இப்போ திருப்தியாக பண்ணியிருக்கீங்க, சூப்பராக பண்ணியிருக்கீங்க, சூப்பராக டெவலப் பண்ணியிருக்கீங்க, நல்லா அருமையாக இருக்குது.
ம் சரிங்க சார். ம்
இதே மாதிரி முயற்சி எடுத்து நல்லா டெவலப் பண்ணுங்கள். மேல் மேலும் வந்து உங்களுக்கு இன்னும் நல்லா க்ரோத் கிடைக்கும், நல்லா வளர்ச்சி இருக்கும் சார்.
ம் சரி சரிங்க சார், சரி sir, okay sir, okay sir, சரி சார்.
சரிங்களா சார்? ரொம்ப நல்லது சார். உங்களை பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம்.
ஆ சரி, ரொம்ப.